வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி ஒரு தாத்தா பாட்டிக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்களுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அவர்கள் இருவரும் உயிரோடு இருக்கும்போதோ அல்லது அவர்களுடைய இறப்புக்கு பிறகு அவர்களுடைய பேரன் பேத்திகள் எப்போதெல்லாம் அந்த சொத்தில் நேரடியாக உரிமை கோர முடியும், எப்போதெல்லாம் சொத்தில் உரிமை கோர முடியாது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோடு பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த வீடியோ பொறுத்தவரை ஏ என்பவரை வந்து தாத்தாவாக வைத்துக் கொள்ளுங்கள், பி என்பவரை வந்து பாட்டியாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் வந்து ஏ என்பவர் வந்து தற்போது எடுத்துக்கிறோம். இந்த ஏ என்பவருக்கு என்ன சட்ட விதிகள் இருக்கிறதோ அது அப்படியே இந்த பாட்டிக்கும் பொருந்தும். இந்த ஏ என்பவருக்கு பூர்வீக வழியில் பாத்தியப்பட்ட சொத்தாக இருக்கலாம், அல்லது இவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருக்கலாம். அப்படிப்பட்ட சொத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் சொத்து வந்து இவர் பேரில் தான் பதிவாயிருக்கிறது. இது தொடர்பான வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம், பதிவுத்துறை சார்ந்த ஆவணம் எல்லாமே இவர் பேரில் வந்து இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத சொத்தாக இருக்கிறது. இது வந்து அப்படியே பாட்டிக்கும் பொருந்தும். இப்போ வந்து இந்த ஏ என்பவருக்கு இந்த மாதிரி சொத்து வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தாத்தாவுக்கு சட்டப்படி தற்போது யார் யாரெல்லாம் வாரிசாக இருக்கிறாங்க அப்படின்னா, தாத்தாவுடைய மனைவி பாட்டி இவங்க வந்து உயிரோடு இருக்காங்க. அவருக்கு பிறந்த குழந்தைகள் வந்து ஒருத்தர் வந்து மகன், இரண்டாவது மகள். இந்த மாதிரி மொத்தம் தாத்தாவுடைய சொத்துக்கு வந்து மூணு பேர் சட்டப்படியான வாரிசுகள் இருக்காங்க. ஒருவேளை தாத்தாவுடைய அம்மா உயிரோடு இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து வாரிசாக வருவாங்க. ஆனால் இந்த கேஸில் அம்மா வந்து உயிரோடு இல்லை. இந்த ஏ என்பவருக்கு பாத்தியப்பட்ட இந்த சொத்து அவருடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய சுய சம்பாத்திய சொத்தாக இருந்தாலும் சரி, அவருடைய விருப்பத்துக்கேற்ப விருப்பத்துக்கு ஏற்ப குடும்ப உறுப்பினர் அல்லாத மூன்றாவது நபருக்கு உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ அல்லது விற்பனையோ செய்வதற்கு இந்த ஏ என்பவருக்கு, அதாவது தாத்தாவுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி இந்த ஏ என்பவர் தாத்தாவுக்கு வழியில் வந்த வாரிசுகளான அவருடைய பாட்டிக்கோ, அதாவது அவருடைய மனைவிக்கோ அல்லது அவருடைய மகனுக்கோ அல்லது அவருடைய மகளுக்கோ தான செட்டில்மெண்ட் பத்திரமாகவோ அல்லது uyil பத்திரமாகவோ அல்லது கிரயமாகவோ விற்பனை செய்வதற்கு இவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. இது வந்து இரண்டாவது எக்ஸாம்பிள். அதே மாதிரி இந்த ஏ என்பவருக்கு பாத்தியப்பட்ட, அதாவது தாத்தாவுக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து நேரடியாக அவருடைய பேரனுக்கோ அல்லது பேத்தியலுக்கோ தான செட்டில்மெண்ட்டாகவோ உயிலாகவோ அல்லது விற்பனையாகவோ எதுவாகவும் செய்து வைப்பதற்கு இந்த ஏ என்பவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. இது வந்து மூன்றாவது எக்ஸாம்பிள். இது எல்லாமே இந்த ஏ என்பவர் தாத்தா உயிரோடு இருக்கும்போது தான் இது எல்லாத்தையும் செய்ய முடியும். ஒருவேளை தாத்தா உயிரோடு இருக்கும்போது இந்த ரெண்டு ஏக்கர் சொத்தை வந்து அவருடைய மகனுக்கு ஒரு ஏக்கரு, அவருக்கு அவருடைய மகளுக்கு ஒரு ஏக்கர் பிரித்து கொடுத்துட்டாரு அப்படின்னா இந்த பேரனும் பேத்திகளும் நேரடியாக போயிட்டு தாத்தாட்ட எனக்கு உள்ள பங்கை கொடுங்க அப்படிங்கிறத வந்து கேட்பதற்கு இந்த பேரன் பேத்திகளுக்கு அதிகாரம் இல்லை. எப்போது கேட்கலாம் அப்படின்னா, தாத்தா அந்த சொத்தை மகனுக்கும் மகளுக்கும் சரி பங்காக பிரித்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவருடைய மகன்கிட்ட போய் கேட்கலாம். ஆனால் நேரடியாக தாத்தாட்ட போய் இந்த பேரன் பேத்திகள் வந்து கேட்க முடியாது. எப்போ கேட்கலாம் அப்படின்னா, இந்த தாத்தாவுடைய மகன் எக்ஸாம்பிளுக்கு இறந்து போயிருக்காரு அப்படின்னா தாத்தா அந்த சொத்தை வந்து பிரிக்காமல் வச்சுருக்காரு அப்படின்னா அது போன்ற நேரங்களில் இந்த மகனுடைய வாரிசாக வரக்கூடிய இந்த மகளும் மகளும் நேரடியாக போயிட்டு எங்கள் தாத்தாவுடைய எங்கள் அப்பாவுடைய பங்கை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாத்தாட்ட போய் நேரடியாக கேட்கலாம். இந்த ஒரு ஏக்கரில் ரெண்டு ஏக்கரில் மகளுக்கு ஒரு ஏக்கரை பிரித்து கொடுத்துருவாரு. ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து இந்த மகனுடைய பங்கை கொடுப்பாரு. அந்த ஒரு ஏக்கரில் தான் இந்த பேரனும் பேத்திகளும் சரிப்பங்காக பிரித்து கொள்ள முடியும். இது வந்து அவருடைய இந்த பேரன் பேத்தியுடைய அப்பா, அதாவது இந்த மகனுடைய குழந்தைகள் மகன் இறந்து போயிட்டாங்கன்னா தாத்தாட்ட போய் நேரடியாக கேட்கலாம். ஆனால் அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப இவருக்கு கொடுப்பதா கொடுப்பது கொடுக்க முடியாதா அப்படிங்கிறது வந்து இவருடைய சொந்த கருத்தாக மாறிவிடுகிறது. ஒருவேளை இந்த ஏ என்பவர் தாத்தா வந்து இறந்து போயிடறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவர் பேர்லேயே அந்த சொத்து இருக்குது. அப்படிப்பட்ட சொத்தை இந்த மகனும் மகளும் சரிப்பங்காக பாகப்பிரிவினை செய்து பிரித்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இந்த தாத்தாவும் இறந்து போயிடறாரு, இந்த மகனும் இறந்து போயிடறாரு, ஆனால் மகனுக்கு வந்து ரெண்டு வாரிசுகள் இருக்காங்க, பேரன் பேத்திகள் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தாத்தாவுடைய சொத்துக்கு வந்து இப்போ யார் நேரடியாக இந்த பேரனும் பேத்தியும் உரிமை கொண்டாட முடியும்? எப்போ எப்படி உரிமை கொண்டாட முடியும்னா, இந்த மகனுக்கு தாத்தாவுடைய மகனுக்கு என்ன பாகம் வருகிறதோ, எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு ஏக்கரில் ஒரு ஏக்கர் வருது வருது அப்படின்னா அந்த ஒரு ஏக்கரில் தான் இந்த பேரனும் பேத்தியும் சரி பங்காக பாகத்தை எடுத்துக்கொள்ள முடியும். நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் சொல்கிறேன். இந்த தாத்தா இறந்துட்டாரு, அவருக்குள்ள அவருக்கு பிறந்த மகனும் இறந்துட்டாரு, மகனுக்கு பிறந்த ரெண்டு வாரிசுகள் இருக்காங்க அல்லது ஒரு வாரிசுகள் இருக்காங்க அப்படின்னா அவர்கள் போயிட்டு அந்த அப்பாவுக்கு என்ன பாகமோ அந்த பாகத்தை பிரித்து அதில் தான் இருவரும் சரி பங்காக எடுத்துக்கொள்ள முடியும். தாத்தாவும் உயிரோடு இருக்கார், தாத்தாவுடைய மகனும் உயிரோடு இருக்காங்க. ஆனால் பேர குழந்தைகள் அந்த சொத்தில் போயிட்டு உரிமை கோர முடியுமா அப்படின்னு கண்டிப்பாக உரிமை கோர முடியாது. இது மகனுடைய பேர குழந்தைகளுக்கும் பொருந்தும், மகளுடைய பேரன் பேத்திகளுக்கும் இந்த சட்ட விதியானது பொருந்தும். இப்படி தான் ஒருத்தருடைய சொத்தில் பேரன் பேத்திகள் வந்து நேரடியாக எப்போதெல்லாம் உரிமை கோர முடியாது, எப்போதெல்லாம் உரிமை கோர முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நல்லா இன்னொரு டைம் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. ஏ என்பவருக்கு பாத்தியப்பட்ட சொத்து தாத்தா, அவருடைய மகன் உயிரோடு இருக்கிறாரு.
மகன் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு பிறந்த பேரன் பேத்திகள், தாத்தாவுடைய பேரன் பேத்திகள் போயிட்டு அந்த சொத்தில் உரிமை கோர முடியாது. மகன் இறந்து போயிறாரு, தாத்தாவுடைய மகன் இறந்து போயிறாரு, மகனுக்கு பிறந்த பேரன் பேத்திகள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மகனுக்கு என்ன ஈவோ அந்த ஈவில் தான் இவர்கள் ரெண்டு பேரும் சரிப்பங்காக பிரித்து கொள்ள முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய யூடியூப் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.